ஆ சரிங்கத்தே. நாளைக்கு ராத்திரி ஒரு பத்து மணி போல பஸ் ஏறுவான். விடிய காத்தால ஒரு நாலு மணி போல வந்து அங்கே இறங்கிடுவோம்ல. ஆ ஆ ச- ஆ சரி அத்தை. அம்மா அம்மாட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருக்கேன். ஆ நான் வைக்க.
என்னங்க போன்ல யாரு அத்தன்னு சொல்லி பேசிட்டு வந்தீங்க? எங்க அம்மாட்டே பேசிருந்தீங்க?
ஆமா ராணி, அத்தனை சொல்லி நான் அவங்க கிட்ட மட்டும் தானே பேசுவேன். நாளைக்கு ராத்திரி ஒரு பத்து மணி போல பஸ் ஏறும்னு அவங்களுக்கு போன போட்டு சொல்லிட்டு கிடந்தி. முன்னாடியே ஒரு வார்த்தை சொல்லணும்ல. சொல்லாம கொள்ளாம திடீர்னு போனா அவங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கும்ல.
ஆமா ஆமா.
என்ன ராணி உனக்கு சரிதானே? ஆ, ராத்திரியில பஸ்ல போனோம்னா எல்லாரும் கொஞ்சம் உறங்கிக்கிட்டே போயிடலாம்ல, உடம்பு அலுப்பு இருக்காது. அதுக்காக தான் ராத்திரி டிக்கெட் போட்டிருக்கேன். உனக்கு சரிதானே? இல்லாட்டி சொல்லு, காலையில வேணா மாத்தி போறேன்.
இல்ல இல்ல அதுல ஒண்ணும் வேணாங்க, ராத்திரி போல இருக்கட்டும். குழந்தைங்களும் தூங்கிட்டே வந்துருவாங்க. பகலா இருந்துச்சுன்னா அப்புறம் வெயில் வேற அதிகமா இருக்குல்ல, தாங்க முடியாதுல்ல. ராத்திரியே கிளம்பலாங்க, அதுதான் கரெக்டாவும் இருக்கும்.
ம் அப்ப சரி. ஆமா நீ என்ன பண்ணிட்டு கிடக்கவா?
இந்த இட்லிக்கு தான் அரிசியை ஊற போடலாமனே இருக்கிற கல்லு மண்ணெல்லாம் பொறுக்கிட்டு கிடக்கேன். இட்லிக்கு ஊற போட்டு மாவு ஆட்டி வச்சிட்டோம்னா இன்னைக்கு ஒரு ரெண்டு நாள் போல வரும். அத்தையும் இட்லி தோசை ஏதாவது சுட்டு பாவலாம். அதுக்காக தாங்க அரிசியெல்லாம் பொறுக்கிட்டு கிடக்கேன்.
அதுவும் சரியா. வேற ஏதாச்சும் வாங்கணும்னா சொல்லு, நான் கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஐயோ கடன் சொன்னோடனே ஒண்ணு ஞாபகம் வருது பாருங்க. ஒரு நிமிஷம் இங்கே இருக்கே வாரேன்.
என்ன ஆச்சு ராணி?
ஐயோ இருக்க, நான் ஒரு பொருள் வாங்கிட்டு வந்திருக்கேன், உங்ககிட்ட கொஞ்சம் காட்டணும். எங்கனே இருங்க, நான் போய் கொண்டு வரேன்.
என்னத்த வாங்கியிருக்கான்னு தெரியலையே. பரவாயில்லையே, ஊருக்கு போறோம்னு சொன்னாலே போதும், அங்கங்க அடுத்த வீட்டு பொம்பளைங்களாம் சோறு கூட வீட்டுல ஆக்கிறதுக்கு யோசிப்பாளுகோ. ஆனா என் வீட்டுல கிடக்குறவோ மாவாட்டி போட்டோம்னா அத்தை இட்லி சாப்பிட்டு பாவோ தோசை சுட்டு சாப்பிட்டு பாவோன்னு சொல்லி எவ்வளவு பொறுப்பா உட்காந்துக்கிட்டு இந்த அரிசியில இருக்கிற கல்லு மண்ணெல்லாம் பொறுக்கிட்டு கிடக்கா. ஆயிரம் தான் இருந்தாலும் ஏன் பொண்டாட்டி போல வருமா? வந்துட்டியா? சொல்லு ராணி, என்னத்தை வாங்கிட்டு வந்திருக்குவா?
ஒண்ணு இல்லைங்க, இந்த ஊருக்கு போறோம்ல, அதனால கழுத்துக்கு காதுக்குன்னு போடுறதுக்காண்டி கவரிங்கள செயினும் கம்பளம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை உங்ககிட்ட காட்டுறதுக்காண்டி கொண்டு வந்திருக்கேன். பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
ராணி, உன் பேர் தான் ராணியை தவிர நீ ஒரு நாளும் ராணி மாதிரி வாழ்ந்ததே இல்லையம்மா.
சரியா போச்சு. மகாராசான்னு பேர் வச்சா பெத்தவங்களுக்கு மட்டும்தாங்க மகாராசாவா இருக்க முடியும். மத்தவங்களுக்காகவும் ஊருக்காகவும் மகாராசா மாதிரி இருக்க முடியுமா? பேர் வச்சிருக்காங்களேன்னு பெருமை தாங்க படணும். அப்படி நம்ம வாழ்க்கை அமையலன்னு நினைச்சு வருத்தப்படக்கூடாது. பேசுறதை விட்டுங்க. அது ஏன் ஏன் பேசிட்டு கிடக்கீங்க? நான் நல்லா தான் கிடக்கேன். எனக்கு என்ன குறை? என் புருஷன் நல்லா தானே பாத்துக்கிறாரு. இந்தாங்க இந்த செயின் கம்பளம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. என்னது செயினா?
அடே சூப்பரா இருக்க ராணி, நல்ல தக தக்கன்னு மின்னுதையா. உன் கழுத்துக்கு நல்ல பொருத்த மாதிரியும் கிடக்கும்.
அடே கப்பா, பவுன் விற்கிற விலைக்கு நாமெல்லாம் பக்கத்துல இருந்து பார்க்க கூட முடியாது. ஆனா இவங்க என்னடானா கையில வச்சிருக்கிறத பார்த்தா எப்படியா செயின் அந்த கம்பளம் சேர்த்தா அஞ்சாறு பவுன் தேர மாட்டோங்களுக்கு. அடி ஆத்தாடி, பணம் இல்ல பணம் இல்லைன்னு சொல்லுதாவோ, ஆனா பவுனா வாங்கி குவிக்கிறாவோ. புருஷனு பொண்டாட்டி உசாரா தான் கிடக்காவோ. ஆஹா, இப்படி இருந்தா இந்த காலத்துல பொழைக்க முடியும் போல. பணத்தை சேர்த்து வச்சு யாருக்கு தெரியாம ரகசியமா நகைய வாங்கி ரெண்டு பேரும் மரவா வச்சு பாத்துட்டு கிடக்காவ பாத்தியா? என்னங்க எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு ராணி, பாக்குறதுக்கு தங்கம் போலவே இருக்கே. என்னாலதான் உனக்கு எந்த தங்கமும் வாங்கி தர முடியல. உங்க அம்மா அப்பா போட்டு வச்சிருக்க தங்கத்தையும் சேர்த்து வைக்கவும் முடியல.
ஐயோ அதை விடுங்க. ஊருக்கு போகும்போது வெறும் கயத்தோட போனா வீட்டுல இருக்க கேள்வி கேட்பாங்க. இந்த கவரிங் நகையை வாங்கிட்டு வந்திருக்கேன். பாக்குறதுக்கு தங்க மாதிரியே கிடக்கல, யாராலையும் கண்டே பிடிக்க முடியாது. என்ன சொல்றீங்க?
ஆமா ராணி, இந்த கழுத்துல போட்டுக்கியா?
இப்பனே வா, வேண்டாங்க, நான் ஊருக்கு போகையில போட்டுக்கிறேன். உள்ள கொண்டு போய் வச்சுட்டுமா?
ஆ வச்சிரு, எனக்கு கொஞ்சம் வேலையை கிடக்கு, நான் வெளியே போயிட்டு வரேன் சரியா? நீ இந்த வேலையில வேலையெல்லாம் முடிச்சுட்டு ராத்திரியே நல்லா பொட்டி படிக்கல எல்லா துணி மணிலாம் எடுத்து வச்சிரு. அப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் இது இல்லை அது இல்லைன்னு சொல்லி சண்டை பிடிக்க கூடாது பாத்துக்க.
சரிங்க.
என்னது இங்க யாரையுமே காணுமே. இது உள்ள தானே டீச்சர் வந்தாவோ, ஆனா இப்ப எங்க போனாங்கன்னு தெரியலையே. இத பார்த்தா பிள்ளைகள்லாம் பாடம் படிக்கிற இடம் மாதிரி தெரியலையே, பாக்குறதுக்கு வேற மாதிரி கிடக்கு. இங்க எதுக்காக வந்திருப்பாவோ டீச்சர்? ஆனா இங்க யாருமே காணுமே.
ஹலோ சிங்காரம், நீங்க என்ன இங்க? ஹலோ சிங்காரம், சிங்காரம்.
ஆ டீச்சர்,
என்ன சிங்காரம் அப்படி சாக்கா இருக்கிறீங்க? ஆமா, நீங்க என்ன இங்க பண்ணிட்டு கிடக்கீங்க?
அது நானு அதுல இருக்கட்டும் பிடிக்க. நீங்க என்ன டீச்சர் இப்படி இருக்கீங்க?
ஏன் நான் எப்படி இருக்கேன்?
அது மாடல் ட்ரெஸ்ல ஒரு மாதிரியா. அது இல்ல டீச்சர், நீங்க வீட்ல இருந்து வரும்போது மங்களகரமா புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு வருவீங்க. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் ஆம்பளை மாதிரி இப்படி அரையும் குறையுமா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு கிடக்கீங்களே, ஆளே வேற மாதிரி எல்லாம் கிடக்கீங்க.
ஓ அதுவா? ஆமா ஆமா, அது அப்படிங்க.
என்ன டீச்சர் சிரிக்கிறீங்க? பள்ளிக்கூடத்துக்கு தானே நீங்க பாடம் எடுத்து போவீங்க, ஆமா இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எனது பள்ளிக்கூட பாடமா? நான் எப்ப சொன்ன பள்ளிக்கூட பயில்களுக்கு பாடம் எடுக்கிறேனே? நான் ஒரு ஜிம்மு கோச்சு, நான் இங்கிட்ட வேலை செய்யறேன்.
என்னது ஜிம்மு கோச்சா?
ஆமா, இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாரும் வந்துருவாங்களா? நான் தான் அவங்களுக்கு எல்லாருக்குமே ட்ரைனிங் கொடுக்குறேன். அதனால தான் புடவை கட்டிருந்தா வந்து நல்லா இருக்காதுல. ஜிம்முக்கு வந்தா இப்படி தான் ஜீன்ஸ் பேண்ட் டி ஷர்ட் இப்படி போடணும். அதனால தான் வீட்ல இருந்து வரும்போது புடவை கட்டிட்டு வருவேன். இங்க வந்து வேற துணியை மாத்திக்கிடுவேன்.
அப்போ டீச்சர்னு சொன்னீங்களே அது?
அது உங்களுக்கு புரியணுன்றதுக்காண்டி அப்படி சொன்னேன். பள்ளிக்கூடத்துல பாடம் எடுத்தா மட்டும் தான் டீச்சரா என்ன? நானும் ஒரு டீச்சர் தானே. அப்படி பார்த்தா இந்த ஜிம்முக்கு வரவங்களுக்குலாம் நான் தானே இப்படி இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் எக்ஸசைஸ்னு சொல்லி கொடுக்கேன். நான் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கலாம். அப்ப நானும் ஒரு டீச்சர் தானே. அதனால தான் அந்த அர்த்தத்துல நான் அப்படி சொன்னேன்.
ஐயோ போச்சு, எல்லாம் போச்சு, நம்ம வந்து போயிட்டானோ.
ஏன் என்னாச்சு சிங்காரம்?
ஒன்னும் இல்ல டீச்சர், இல்ல ஒன்னும் இல்ல கோச், நான் வரேன்.
என்னாச்சு இவருக்கு? பேசிட்டே நடக்கும்போது குடுகுடுன்னு ஓடுதாரு. ஒருவேளை நமக்கிட்ட ஜிம்ல ஜாயின் பண்றதுக்காண்டி வந்திருப்பாரோ?
என்ன தாத்தா வர வழி பூரா தண்ணி இல்லாம வறண்டு போய் கிடக்கு, கால்வாய் எல்லாம் காஞ்சு போய் கிடக்கு. இந்த வருஷம் பெருசா மழை எதுவும் வரலையோ, பார்த்தாலே தெரியுது பூரா இடமும் காஞ்சு போய் தான் கிடக்கு, தண்ணி இல்லை போல இருக்கே, ரொம்ப கஷ்டம் போல இருக்கே.
ஐயோ, என்னது தண்ணி இருக்காதா?
எம்மாடி நீ பயப்படுற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல. நம்ம வீட்டுல தண்ணி வசதிக்கு எந்த பஞ்சமும் இருக்காது பாத்துக்க. இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி குச்சிக்கிட்டே கிடக்கும். நம்ம போர் போட்டு வச்சிருக்கோம்ல, இந்த பக்கத்துல அக்கம் பக்கத்துல கிராமத்துலனா தண்ணி கொஞ்சம் இல்ல, பிரச்சனை கொஞ்சம், அதனாலதான் வறண்டு போய் கிடக்கு. நம்ம வீட்டுக்கு வந்தீங்கன்னா நீயே சாக்காயிடுவோம்ல, அந்த அளவுக்கு நம்ம ஊர்ல நம்ம வீடு தான் பெரிய வீடு பாத்துக்க, அரண்மனை மாதிரி கிடக்கும். அதை சுத்தி வர்றதுக்கு மூணு நாள் ஆகும்ல. நீங்க ஹனிமூன் போகவே தேவையில்லை, நம்ம வீட்டை சுத்தி வந்தாலே மூணு நாள் ஆயிப்படும் பாத்துக்க.
என்ன இனிப்பு, வாயை மூடு. உனக்கு ஒரு அனிமூன் ஒரு கேடு. பார்க்க தானே போறேன். என்னத்து பில்டப் குடுக்கீங்கன்னு ஏதோ பெரிய வீடு பெரிய வீடுன்னு சொல்றீங்க. என்னமோ தாஜ்மஹால பியாத்து கொண்டாந்து வச்ச மாதிரி பேசிட்டு கிடக்கீங்க. பாக்குறேன் எவ்வளவு பெரிய வீடுன்னு நானும் பாக்குறேன்.
ஐயோ கடவுளே, நான் பெத்த மவனே, எல்லாம் சிங்காரம், என்னடா ஆச்சு உனக்கு? ஏம்ல இப்படி அழுதுட்டு வாரவா? எப்படி எம்மாடி சிங்காரம், என் கண்ணு என் கண்ணு என்னாச்சு? கண்ணெல்லாம் கலக்கிட்டு இப்படி அழுதுட்டு வாரவா? என்னாச்சு சொல்லுப்பா. அந்த பொண்ணு கூட காதல சொல்றேன்னு ஆச்சா ஆச்சா கிளம்பி போறியாடா, இப்படி கலந்துக்கிட்டே வாரியடா. என்னடா அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லி பிடிச்சா? சொல்லுடா. அடே எதுக்குடா இப்படி அழுதுட்டு கிடக்க? என்னன்னு சொல்லி தொலைய. அழுதுகிட்டே கிடந்தா எனக்கு நான் என்ன நினைக்கிறது? அந்த பொண்ணு என்ன சொல்லுச்சு? உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டா? இல்ல கோவத்துல நாலடி அடிச்சுட்டாளா? சொல்லுட்டா.
அதெல்லாம் இல்லம்மா, நாம மோசம் போயிட்டோமா, நாம மோசம் போயிட்டோம்.
என்னடா சொல்லுது? மோசம் போயிட்டுமா? யார்ட்டாச்சும் பணம் கொடுத்து ஏமாத்திட்டியா? சொல்லுடா. யாராச்சும் நீ ஏமாத்திட்டாங்களா? இல்ல நீ யாரையாச்சும் ஏமாத்திட்டு வந்துட்டியா? சொல்லுடா.
ஐயா அதெல்லாம் இல்லம்மா, நான் என்னன்னு சொல்லுவேன்? நம்மள நம்ப வச்சு ஏமாத்தி விட்டாவோ, நம்ம மோசம் போயிட்டோமா. முதலுக்கே இப்படி மோசமா போயிட்டுமே, நான் என்ன சொல்லுவேன்?
எடை புரியுற மாதிரி சொல்லி தொலையாண்டா, என்னடா ஆச்சு?
ஏமா நம்ம பக்கத்து வீட்டுக்கு குடி வந்தாங்களா மாயா, மாயா டீச்சரு.
ஆமாம்டா, அதான் தெரியுமே, மேற்கொண்டு சொல்லு.
அவ டீச்சர்னு சொன்னா இல்லம்மா, நான் கூட பள்ளிக்கூடத்துல பையன்களுக்கெல்லாம் பிள்ளைகளுக்கெல்லாம் பாடம் எடுக்கிற டீச்சர்னு தான் நினைச்சிட்டு கிடந்தேன். ஆனா இன்னைக்கு ஃபாலோ பண்ணி போனதுக்கு அப்புறம் தெரிஞ்சிச்சு அவ ஒரு ஜிம்மு கோச்சு பாத்துக்கியா.
என்னது கோச்சா? ஏடா மெரினா பீச் கேள்விப்பட்டிருக்கியே, அது என்னடா கோச்சு?
உன் மூஞ்சி சும்மா அவ ஒரு ஜிம்மு கோச்சுமா, இந்த பாடி பில்டிங் எல்லாம் பண்ணுவாங்களா அது பத்திக்க எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுப்பாங்களா, அதுதான் சொல்லி கொடுக்கா போல. இன்னைக்கு அவளை ஃபாலோ பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு நான் ஏமாந்து போயிட்டுமா.
அடே இதுக்காடா இப்படி அழுருவா? ஏதோ ஒரு தொழில் செஞ்ச போதாதா சொல்லு பாப்பா. இதுக்கெல்லாம் போய் அழுதுட்டு கிடக்கவா?
ஏமா லூச்சு மாதிரி பேசாதம்மா. சாதாரண பொம்பளை என் பொண்டாட்டி, அவளை என்னைய போட்டு புரட்டி புரட்டி அடுக்கா. ஆனா இவ ஜிம்மு கோச்சு பத்துக்க, நாலு பின்ன ஏதாவது ஒரு பொய்ய சொன்னேன் கையில கிடைக்கிற கல்லா கட்டிய கொண்டாந்து மண்டை மேல போட்டு என்னைய ஒரே அடியா மண்டைய போட வச்சிருவாமா. இம்மட்டு நாளா இவ டீச்சரு சாதுவா இருப்பா, எனக்கு நிறைய சாப்பாடுக்கு செலவுக்கு காசு கொடுப்பா அப்படின்னு நினைச்சிட்டு கிடந்தி. அதனால நானும் இவளை காதலிக்கலாம்னு நினைச்சேன். ஆனா கடைசியில இப்படி நம்ப வச்சு ஏமாத்தி விட்டாலே நான் என்ன செய்வேன்? இவளை நான் எப்படிமா கல்யாணம் பண்ண முடியும் சொல்லு?
அது சரி, இதுக்குதான் இப்படி ஒப்பார வச்சுட்டு கிடக்கியா? நான் கூட என்னமோ நினைச்சுட்டேன். ஏடா நல்லா ஒரு விதத்துல யோசனை பண்ணி பாரு. வா பொண்டாட்டி உன்னைய போட்டு அடிக்கும்போது ரோட்ல போற வரவங்க கூட பார்த்துட்டு தான் போவேன். நான் கூட எதுவுமே பேசாம அமைதியாக தான் கிடப்பேன். ஏன்னா என்னால எதுவும் செய்ய முடியாது, உன்னால எதுவும் செய்ய முடியாது. இதுவே அந்த எக்ஸசைஸ் சொல்லி கொடுக்குற பொண்ணை கல்யாணம் கட்டிக்கிட்டீனா நாளைக்கு உன்னை யாராச்சும் அடிக்க வந்தா அவ பார்த்துட்டு சும்மா இருப்பாளா? உன் மேலதான் கை வைக்க விடுவாளா? உன் மேல யாராவது கை வச்சா அவ பார்த்துட்டு சும்மாவே இருப்பா? அவங்கள போட்டு அடி வெளுத்து வாங்கிட மாட்டா. உனக்கு ஒரு ஆபத்துனா உடனே ஓடி வந்துட மாட்டாளா? சொல்லு பாப்பா. எனக்கு என்னமோ உனக்கு சரியான பொருத்தமான ஜோடி அந்த மாயாவை தான் இருக்கும் பாத்துக்க. எனக்கு அப்படிதான் தோணுது. அவ கரலா கட்டையை தூக்குறவளா இருந்தா என்ன, இல்ல கையில தொடப்ப கட்ட பிடிக்கிறவளா இருந்தா என்ன, அவளும் ஒரு பொண்ணு தானே. கல்யாணம் பண்ணா கண்டிப்பா உனக்கு நல்லா தான் பாத்துக்கிடுவா. உனக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா முன்னாடி வந்து நிப்பா.
பாத்துக்க. அவ்வளவு ஏன் உன் பொண்டாட்டி வசந்தி இருக்காளே, அவளை அடி வெளுத்து வாங்கணும்னு உனக்கு எம்பிட்டு நாள் ஆசை இருக்கு. ஆனா அது உன்னால பண்ண முடியுமா? முடியாது. அதுக்கு இவ தான் சரியான ஆளு பாத்துக்க.
என்னம்மா சொல்ற?
அட ஆமாம்டா சொல்லுதேனா, இந்த வசந்தியை அடி வெளுத்து வாங்கணும்னா அதுக்கு ஒரே ஆளு இந்த வீட்டுக்கு வர போற மருமவ, அதே அந்த மாயா தான் பாத்துக்க. அவளுக்கு தான் எல்லா வகையான எக்ஸசைஸும் தெரியுதுன்னு சொல்லுதுல. அவ எதையாவது கொண்டு அடிச்சானா இவ அதோட வாய் முடிட்டு போயிட மாட்டாளா?
ஆமாம்மா, நீ சொல்றது சரியா. இந்த வசந்திய அடக்கி ஒடுக்கி ஆளணும்னா அதுக்கு மாயதான் கரெக்டு.
ஆ இதே தான் நானும் சொன்னேன். இதுக்கு போய் அழுதுட்டு ஓடியாடுறேன்.
ச்சே, ஒரே அசிங்கமா போச்சு. அவ முன்னாடி நான் வேற எதுவுமே பேசாம வந்துட்டேன். நாளைக்கு அவ ஜிம்ல நானும் ஜாயின் பண்ணி அவ கூட சேர்ந்துக்கிட்டு எக்ஸசைஸ் பண்ற மாதிரியே பண்ணி அப்படியே அவளை கரெக்ட் பண்ணி கல்யாணத்துக்கு பர்மிஷனும் வாங்கிடுறேன். கவலைப்படாத.
முதல்ல அதை செய்யி. உன் பொண்டாட்டி ரொம்ப என்னமோ தெரியல மௌனமாகறா. அதுக்குள்ளார நீ மத்த வழியில டக்குன்னு முடிச்சு விடு அப்படிதான் சொல்லுவேன்.
சரிம்மா.
கரலா கட்டையை தூக்குறவ கையில ஒரு கத்தியை கொடுத்தனா போதும், ஒரே சோறு வசந்தி அவ்வளோதான், ஒரே அடியா போய் சேர்ந்துருவோம்ல. நல்ல வாசனையா இருக்குப்பா. மல்லிப்பூ மல்லிப்பூதியா என்ன மனமணக்குது. ராதா எடி என்னத்த சொல்லுங்க. ஆமாண்ணே என்னத்த சொல்ல, நான் கூட என்னமோ நினைச்சேன். இருந்தாலும் உன் அண்ணன் தம்பி ரொம்ப உஷார் தாண்டியம்மா. சும்மா சொல்லக்கூடாது, குடும்பத்தை எப்படி நடத்தணும்னு உன் அண்ணனை அண்ணிங்காரி பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும் போல இருக்கே. நான் கூட இம்புட்டு வருஷம் ஆகுது பிள்ளைலாம் பெத்து பேர் மெத்தி எடுத்துட்டேன். எனக்கு கூட இந்த அளவுக்கு பக்குவம் இல்லை பாத்துக்க. இந்த காலத்து பிள்ளைய நல்லா பக்குவமாட்டு தான் கிடக்குங்க. என்ன திடீர்னு என் அண்ணனை பத்தி இப்படி பேசுறீங்க பெருமையா? என்ன விஷயம்? இந்த வீட்டுல நடக்கிற விஷயத்தை பார்த்துட்டு தான் சொல்லுது. ஏட்டி என் புள்ள உடம்பு முடியாம கிடக்கானே, வெயில் கொளுத்தோ கொளுத்தோன்னு கொளுத்திட்டு கிடக்கே, ஒரு ஏசியை கொண்டாந்து போட்டோம்னா கொஞ்சம் குளு குளுன்னு கிடக்கும், அடிபட்டு காயமா கிடக்கிற உடம்பு கொஞ்சம் ரணமா இல்லாம இருக்குமேன்னு சொல்லி உன்கிட்ட சொன்னேன். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? ஏசியை கொண்டாந்து போடுறேன் போடுறேன்னு சொல்லிவிட்டு கடைசியில காசு இல்லைன்னு சொல்லிவிட்டிய. ஒரு ஏசியை கொண்டாந்து போடுறதுக்கு உன் அண்ணன் கிட்ட காசு இல்லையா? ஆனா நகையா வாங்கி குவிக்கிறதுக்கு மட்டும் காசு இருக்காக்கா. நகையா? என்ன சொல்றீங்க? என்ன நகை? ஆ புன்னகை. எல்லாரும் முன்னாடியும் கையில பத்து பைசா கூட காசு இல்லைன்னு உன் அண்ணங்கார சொல்லிவிட்டு கொல்லப்புறத்துல பொண்டாட்டியை கூட்டிட்டு போய் ரகசியமா கம்பளை வாங்கி கொடுக்கறது என்ன, கழுத்துக்கு செயினை வாங்கி கொடுக்கறது என்ன, மாட்டுல வாங்கி கொடுக்கறது என்ன, எப்ப எப்ப எப்பா மறைஞ்சிருந்தா அதை நான் பார்த்தது என்ன? என்ன சொல்றீங்க நீங்க? ஆமாண்டி, நான் தான் பார்த்துட்டு வந்தேன். அவன் கையில தக்கு தக்குன்னு தங்க நகை வச்சுக்கிட்டு புருஷனை பொண்டாட்டி பார்த்துட்டு இருக்காங்க மாறி மாறி மாறி. கையில வச்சுக்கிறத பார்த்தா எப்படி அஞ்சாறு பவுன் தேரும் போல இருக்கு. ஒரு பவுனு எழுபதாயிரம் ரூபாய் விற்குது. இம்புட்டு பணத்துக்கு ஒரு பவுன் வாங்குறதுக்கே வக்கு இல்லாம கிடக்கும் நாங்க. ஆனா உன் அண்ணன்காரன் அஞ்சாறு பவுனு எழுபதாயிரம் ரூபாய் ஒரு பவுனுனா அஞ்சாறு பவுனுக்கு எம்புட்டு லட்சம் ஆச்சுன்னு கணக்கு போட்டுக்க. உனக்கு தான் கணக்கு போட தெரியுமில. இம்புட்டு காசை வச்சு நகையை வாங்குறதுக்கு முடியுது, துமுக்கான ஏசி வாங்கி போடுறதுக்கு முடியலையாக்கா? நீங்க சொல்றதெல்லாம் நெசத்தானே? ஆமாட்டியம்மா, நான் என் கண்ணால பார்த்துட்டு தான் வாரேன். எங்க அவியல கூப்பிட்டு கேளு, இல்லைன்னு சொல்ல சொல்லு பாப்பா. இந்த வீட்டுல பொண்ணு எடுத்திருக்கோம், மாப்பிள்ளைக்கு உடம்பு முடியாம கிடக்கு, உன் புருஷனுக்கு தானே உடம்பு முடியாம இருக்கு, ஒரு ஏசியை போட மாட்டாரா? ஆனா நகையை மட்டும் பிள்ளைங்களுக்கு பொண்டாட்டிக்குன்னு வாங்கி சேர்க்கறதுக்கு மட்டும் தான் உன் அண்ணனுக்கு தெரியுது. அவருக்கு என்ன சொல்லுது? அவர் மேலே தப்பு இல்லை, அவர் பொண்டாட்டி பிள்ளை தானே பாப்பாரு. நீ எப்ப இந்த வீட்டு விட்டு போனி அப்பயே எல்லாம் முடிஞ்சு போச்சு, உனக்கு என்ன செய்ய போறாரு?
இப்படியே இருந்தா என் புள்ள உடம்புக்கு தான் ஆகாது போல. கூடி சீக்கிரமா என் புள்ளைய என் வீட்டுக்கே நான் அழைச்சிட்டு போய் கடன் உடனே வாங்கியாச்சு. அந்த ஏசியை கொண்டாந்து நானே மாட்டிக்கிறேன். அப்பதான் என் புள்ளைய நான் நல்லபடியா பார்க்க முடியும். இங்கிருந்து என்னத்த வசதியை கண்டுபிட்டோம், என்னத்த சொகுசு கண்டுபிட்டோம். என் புள்ள அனாதையாட்டம் அகடியா அக்கடான்னு படுத்து கிடக்கான் கொசு கடியிலையும் இந்த வேக்காடு தொல்லையிலையும். உனக்கு கூட உன் புருஷன் மேல அக்கறை இல்ல. உண்மையில அக்கறை இருந்தா உன் அண்ணங்காரக்கிட்ட புடுவாதமா கட்டன் ரைட்டா எனக்கு ஏசியை கொண்டாந்து மாட்டுன்னு சொல்லி சண்டை போட்டுக்கணும். ஆனா நீ அப்படியே அமைதியா தானே கிடக்குவா. உனக்கு கூட உன் புருஷன் மேல அக்கறை இல்லாம கிடக்கலாம். ஆனா என் புள்ள மேல எனக்கு எல்லா அக்கறையும் கிடக்கு. நானே கடன் உடனே வாங்கியாவது அந்த ஏசியை கொண்டாந்து மாட்டிக்கிறேன். குடிச்சுக்கிற என் புள்ளைய நான் இங்க வந்து கூட்டிட்டு போக தான் போறேன். என்ன இந்த கிழவி இப்படி பேசிட்டு போகுது? கண்ணால பார்த்தேன் தங்க நகை கையில வச்சிருந்தாவோ அப்படி இப்படி கதை அடிக்குது. இது கண்டிப்பா பொய் சொல்ற மாதிரி தெரியல. எனக்கு என்னமோ நிஜமாதான் கிடக்கு. அண்ணன் இப்படி ஒரு வேலை பண்ணிருக்கோம். அவங்க வாங்கணும்னு நினைச்சா எல்லாரும் முன்னாடியும் வாங்கிட்டு வந்து காட்ட வேண்டியதானே. எதுக்கு மரவா கொண்டுட்டு போய் அண்ணனும் அண்ணியை வச்சுக்கிட்டு பாத்துட்டு கிடக்கணும்? இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லையே. ஜமா என்னட்டே ஜமா, உன் புள்ளையும் மருமகளும் இப்படி பண்ணுவாங்கன்னா சத்தியமா எதிர்பார்க்கல பாத்துக்க. கேட்டி என்னாச்சு? சும்மா காண்டி ஏசி கேட்டதுக்கு அண்ணன் என்னென்ன பேச்சு பேசிச்சு. என்னை அடிக்கிற மாதிரி கையெல்லாம் வாங்குச்சு. ஏசி கொண்டாந்து போட முடியாது, கையில சுத்தமா காசு இல்லைன்னு சொல்லிச்சுல. ஆமாட்டி, அதை நானும் கேட்டு பார்த்தேன், அவன் தான் மாட்டேன்னு சொல்லிவிட்டானே. மறுபடியும் எதுக்கு அந்த பிரச்சனையை ஆரம்பிக்கிறவா? நானா நானா பிரச்சனை ஆரம்பிக்கிறேன். என் மாமியார் வந்து என்னை பிடிச்சி கத்து கத்து கத்தி கிடக்காவோ. என் மாமனை நானே கூட்டிட்டு போய் ஏசியை போட்டுக்கிறேன், என்ன வேணாலும் பண்ணிக்கிறேன், இனி மட்டும் இங்கெல்லாம் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாவோ. கேட்டி, உன் அண்ணங்காரன் காசு இல்லைன்னு சொல்லுதானடி, அதுக்கு மேலே என்ன என்ன பண்ண சொல்ற? சும்மாமா அத்தனை பொய் நாடகம் நடிப்பு, காசு இல்லாமலாம் கிடையாது. அதெல்லாம் லட்சக்கணக்கில் காசு வச்சுக்கிட்டு தான் கிடக்காவோ. என்னடி சொல்ற? ஆமாமா, அண்ணனும் அண்ணியும் கையில ஒரு தங்க நகையை வச்சுக்கிட்டு கிடக்குதே. என் மாமியார் பார்த்துட்டு தான் வந்து என்கிட்ட பேசுறாவோ, சண்டை பிடிக்கிறாவோ பத்திக்க. அஞ்சாறு பவுன் நகை வாங்கியிருப்பாங்களாக்கும். அதை அத்தனை பேர் முன்னாடி கொண்டாந்து வச்சிருக்கணும்ல. யாருக்கும் தெரியாம மரவா கொண்டுகிட்டு போய் புருஷனை பொண்டாட்டி வச்சுக்கிட்டு பாத்துட்டு இருக்காங்க போல. என் மாமியார் பார்த்துட்டு வந்து பேசுறாவோ, நகை வாங்குறதுக்கு காசு கிடக்கு, உன் அண்ணன் தம்பிக்கு ஒரு ஏசியை கொண்டாந்து போடுறதுக்கு காசு இல்லையான்னு என்ன மூஞ்சில கார் துப்பிட்டு போறாவோ. கேட்டி என்ன பேசுற பேசுறவோ அப்படிலாம் இருக்காது பாத்துக்க. சும்மா அந்த மாதிரி ஏதோ பேசுதுன்னா நீ அதுக்கேற்ற மாதிரி பேசிட்டு கிடக்காத. ஏமா தக தகன்னு தங்க நகை கையில வச்சுட்டு கிடக்கிறதும் கம்பலு மா செயினு வளையலுன்னு அத்தனையும் வச்சுட்டு கிடக்கிறது என் மாமியார் பார்த்துட்டு வந்து சொல்றாவோ. அவங்க என்ன பொய்ய சொல்லுவாங்க சொல்லு பாப்போம். அவங்க நகை வேணா வாங்கிக்கிட்டோம், நான் ஒண்ணும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லல. அத்தனை பேர் முன்னாடி வாங்கிட்டு வந்து காட்டியிருக்கலாம்ல, இந்த நகையை நாங்க வாங்கியிருக்கோம், கஷ்டப்பட்டு சேர்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லிருக்கலாம். அதை விட்டுவிட்டு யாருக்கு தெரியாம கொல்லப்புறத்துல போய் ரகசியமா வச்சு பார்த்துட்டு வரதா யாருக்கு தான் கோவம் வராது சொல்லுமா. வெயில் மண்டையை கொளுத்திட்டு கிடக்கு, என் புருஷன் கஷ்டப்படுறாரே ஒரு ஏசி கொண்டு வந்து பாட சொன்னேன். இதுல என்ன இருக்கு தப்பு சொல்லு பாப்பா. போட முடியாது அப்படி இப்படி சொல்லி அடிக்கிற மாதிரி அன்னைக்கு அண்ணா அவ்வளவு பேச்சு பேச்சு. இல்ல நான் தெரியாம தான் கேட்க, ஏசி கொண்டாந்து மாட்டுனா என்ன ஆயிட்டு போதா? போகும்போது நாங்களும் அந்த ஏசியை புடிக்கிட்டு என் தலைமையில வச்சுக்கிட்டு போக போறோமா? இங்க தானே கிடக்கு போது. நாங்க இந்த வீட்டு விட்டு போனதுக்கு அப்புறம் அவங்க தானே போட்டுக்கிட்டு ஆண்டு அனுபவிக்க போறாவோ. ஆனா அண்ணனுக்கு அது வாங்கி போடுறதுக்கு மனசு வராது, காசு இருக்காது. ஆனா நகையை வாங்கி வைக்கிறதுக்கு காசு இருக்கு. அதுவும் யாருக்கும் தெரியாம மருமகமா வேற மறைச்சு வைக்கிறாவோ. இதெல்லாம் நல்லாவா இருக்கு சொல்லு பாப்போம். கிறுக்கு பயப்பட இப்படி எல்லாம் பேச தெரியாது. நீ சொல்றது உண்மையா பொய்யானே நானே அவனை கூட்டு வச்சு கேட்டு போறேன். ஆனா அது உண்மையா இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அவனை உண்டு இல்லைன்னு நான் பண்ணி போறேன். வா பாத்துக்க. ஆ கேளு, எல்லாம் கேளு. நீ கேட்ட மட்டும் உண்மை அப்பதான் வெளியே வரப்போகுது. எல்லாரும் முன்னாடி உட்கார வச்சு சபையில கேளு, உண்மை என்னன்னு நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு ராத்திரி சாப்பிடும்போது எல்லாரும் ஒண்ணா உட்காருவோம்ல, அப்ப சபையில வச்சு கேட்க பாப்போம்.